வேஸ்ட்டு குப்பையை டாய்லெட்டில் போடணுமா? ஆமாங்க, அது எதுக்குன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்க்கு தேவையான நிறையா கிச்சன் டிப்ஸும் க்ளீனிங் டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்பு, நம்ம எல்லார் வீட்லேயும் மழைக்காலம் குளிர்காலத்தில் இந்த பிரச்சனை இருக்கும். அதாவது நம்ம துணி காய வச்சோன்னா துணி உடனே காயாது. நம்ம வாஷிங் மிஷினில் துவைச்சி நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்தால் கூட துணியில் இருக்கிற அந்த ஈரம் உடனே காயாதுங்க. ஏன்னா வெயில் இல்லாத நாட்களில் துணி காய ரொம்ப நேரம் ஆகும். அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி துணி காய வச்சோன்னா துணி டக்குன்னு காஞ்சிடுங்க. இப்போ நான் வாஷிங் மிஷினில் துணியை நல்லா அலசிட்டு நல்லா நம்ம ட்ரைன் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு தடிமனான பெட்ஷீட்டோ இல்லைன்னா டவலையோ மறுபடியும் வாஷிங் மிஷின்குள்ளே போட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் வாஷிங் மிஷினை ஆன் பண்ணிவிட்டு வெறுமனே ட்ரையர் மோடில் போட்டு ஆன் பண்ணி அதை செட் பண்ணிவிடுங்க. இது போல் செய்யும்போது ஏற்கனவே நல்லா பிழிஞ்சு இருக்கிற துணி இன்னுமே நல்லா பிழிஞ்சு இருக்குங்க. அந்த துணியில் இருக்க ஈரமெல்லாம் ஈரம் இல்லாமல் நம்ம போட்ட அந்த டவலில் வந்துடும். இதனால துணிகள் நமக்கு கொஞ்ச நேரம் காய வச்சாலே போதும். வெயில் இல்லாத நாட்களில், மழைக்காலம் குளிர்காலத்துலலாம் இந்த மாதிரி துணி காய வச்சு பாருங்கள், துணிகள் சட்டுன்னு காஞ்சிடும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அதே போல் மழைக்காலம் குளிர்காலத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற தீப்பெட்டியோட இந்த தீக்குச்சிகள் நமுத்து போயிடுங்க. இந்த நமுத்து போன தீக்குச்சி மறுபடியும் நல்லா எரியறதுக்கு கொஞ்சமாக வாசலினா பட்ஸில் தொட்டுட்டு இந்த தீக்குச்சியோட மருந்து பகுதியில் பூசிட்டு இப்போ நீங்கள் கொளுத்தி பாருங்கள், நல்லாவே பற்றி எரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத மிக்சி ஜார் வச்சுருப்போம். ரொம்ப நாட்களாக பயன்படுத்தாமல் வைக்கிறதுனால இந்த மிக்சி ஜாரோட பிளேடு இப்படி ஸ்ட்ரக் ஆகி நிற்குங்க. இதனால இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம உடனே கடைக்கு போய் ஓடுறதா இருக்கும், ரிப்பேர் பண்ணுறதா இருக்கும். அப்படிலாம் செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் அவசரத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், சரியாயிடும். நல்லா சூடான ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்சி ஜாரில் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரை ஒரு தட்டு போட்டு அப்படி இல்லைன்னா இது போல் மூடி வச்சுருங்க. இது ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இருக்க தண்ணியை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மிக்சி ஜாரோட உள்பகுதி நல்லா சூடாக இருக்கும். இந்த டைமில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை இதுல விட்டுட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் செக் பண்ணி பாருங்கள். அழகாக அந்த பிளேடு நல்லா ரொட்டேட் ஆகும். இந்த மாதிரி ஸ்டக்கான பிளேடை நம்ம வீட்லேயே இது போல் சரி பண்ணிக்கலாங்க. அடுத்தது நம்ம வீட்டில் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கண்ணாடி பொருட்கள் வச்சுருப்போம். திடீர்னு கெஸ்ட் வராங்கன்னு எடுத்தால் அந்த கண்ணாடி பொருட்கள் மங்கி போய் இருக்குங்க. இந்த மாதிரி மங்கி போன பழைய கண்ணாடி பொருளை மறுபடியும் நல்லா புதுசாக பளபளன்னு ஆக்குறதுக்கு இந்த சின்ன விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் என் கையில் வச்சுருக்கிறது தூள் உப்பு. இந்த தூள் உப்பை இந்த மாதிரி உங்கள் கையினாலேயோ இல்லைனா பாத்திரம் தேய்க்கிற நாரில் தொட்டோ அந்த கண்ணாடி பொருள் மேலே தேய்ச்சி கொடுங்க. வெறுமனை தாங்க நான் தேய்க்கிறேன், இதில் லிக்விட் எதுவும் ஊற்ற கிடையாது. வெறும் உப்பை இந்த மாதிரி நம்ம நல்லா தேய்க்கும் போது இந்த கண்ணாடி பொருட்களுக்கு இமீடியட்டாக ஒரு பளபளப்பு தன்மை கிடைக்கும்.
நல்லா இந்த மாதிரி அந்த கண்ணாடி பொருள் ஃபுல்லாக பூசிட்டு வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த பழைய கண்ணாடி பொருள் நல்லா புதுசு போல் மினுமினுன்னு பளபளன்னு இருக்குங்க. நீங்களே பாருங்கள், லெஃப்ட் ஹேண்டில் வச்சிருக்கிறது உப்பு பூசுனது எந்த அளவு பளபளன்னு இருக்குது. அடுத்து நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் பார்க்க போகிறோங்க. எல்லார் வீட்லேயும் தினமும் நம்ம வெங்காயம் தக்காளின்னு காய்கறி பயன்படுத்துவோம். அப்படி நம்ம பயன்படுத்துகிற காய்கறியோட தோலை குப்பையில் தான் போடுவோம். வெங்காயம் மட்டும் இல்லைங்க, எந்த மாதிரி நீங்கள் காய்கறி கழிவு, அந்த தோல், பழங்களோட தோல் எது இருந்தாலும் அது எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தோல் பகுதி எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துட்டு அந்த தோல் நல்லா மூழ்கிற அளவுக்கு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி அதில் அந்த தோலை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் இதில் வெங்காயம், பூண்டு, ஆப்பிளோட தோல், தக்காளியோட அந்த காம்பு பகுதி, மிளகாயோட காம்புன்னு எல்லாமே வச்சுருக்கேன். இந்த தண்ணி நல்லாவே நமக்கு சூப்பரான ஒரு லிக்விடுங்க. இந்த தண்ணியை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி இதோட சாறை நமக்கு தேவைப்படுது. இப்போ இதை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தா தெரியும் இந்த தண்ணியில் எந்த வித கலரும் இல்லை, பிளெயினாக இருக்குது. இந்த தண்ணி கொதிக்க கொதிக்க இதோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்களே பாருங்கள், இந்த தண்ணியோட கலர் அப்படியே மாறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியோட சூடு நல்லா குறையட்டுங்க. சூடு குறைஞ்சதுக்கப்புறம் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது மாற்றுறதுக்கு நான் ரெண்டு பாத்திரங்கள் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த தண்ணியை ரெண்டாக வடிகட்டிக்கோங்க. ஒரு இதில் பாதியும் மீதி பாத்திரத்தில் பாதியும் நான் ரெண்டு பாத்திரத்துலையும் எடுத்துக்க போகிறேன். இந்த காய்கறி கழிவு, பழக்கழிவோட இந்த தண்ணி நிறையா நமக்கு க்ளீனிங் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தி நம்ம வீட்டு toilet டு, நம்ம வீட்டில் இருக்கிற தரைப்பகுதி எதுனாலும் க்ளீன் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இதை யூஸ் பண்ணி toilet டை தான் க்ளீன் பண்ண போகிறோம். பொதுவாக toilet க்ளீன் பண்ணணும்னா ஹார்பிக்கு, ஆசிட்லாம் பயன்படுத்துவோம். சில பேருக்கு அதோட நெடி ஒத்துக்காது. அப்படிப்பட்டவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு பக்கம் காய்கறி கழிவோட அந்த தண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த தூள் உப்பு மஞ்சத்தூள் எதுக்கு சேர்க்குறோன்னா இது நல்ல கிருமி நாசினி. நம்ம toilet டில் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை அழிக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். மீதி இருக்கிற காய்கறி கழிவு தண்ணி, பேக்கிங் சோடா இதுவும் நல்லாவே கிருமி நாசினி. அது மட்டும் இல்லை, இது நல்லாவே நமக்கு க்ளீன் பண்ணியும் தரும். இப்போ இந்த லிக்விட் யூஸ் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்க்கலாம். இதை உங்கள் வீட்டு toilet டோட உள் சைடில், பாத்ரூமோட ஃப்ளோருன்னு எல்லா இடத்துலையும் நீங்கள் ஊற்றி விடலாம். எங்கெல்லாம் அழுக்கு இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் இந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இது toilet டில் இருக்க அழுக்கை க்ளீன் பண்ணுமா, மஞ்சள் கரையை போக வைக்குமான்னு. ஆமாங்க, ஏன்னா இந்த தோல் எல்லாமே நல்லாவே நம்மளோட toilet டில் இருக்கிற அழுக்கு, உப்பு கரையை க்ளீன் பண்ணி தரும். இப்போ இந்த தண்ணியை toilet டோட உள் சைடு, பாத்ரூமோட தரைப்பகுதின்னு எல்லா இடத்துலையும் நான் ஊற்றி விட்டுட்டேன். இதை ஊற்றி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் எப்பயும் போல் ப்ரஷ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு முறை toilet டை க்ளீன் பண்ணுறீங்க, அடிக்கடி ஹார்பிக் ஊற்றி க்ளீன் பண்ணுறீங்கன்னா அது போல் செய்யாமல் இந்த மாதிரி வேஸ்ட்டான கழிவு யூஸ் பண்ணியும் நம்ம toilet டை க்ளீன் பண்ணலாம். இப்போ ரெண்டாவது எடுத்து வச்சுருக்க அந்த லிக்விடில் கொஞ்சமாக நான் லைசால் சேர்த்துக்கிறேன்.
லைசால் ஏன் சேர்த்துக்கிறேன்னா இந்த ஊற்றுன இந்த லிக்விடில் நமக்கு வாசனை எதுவும் இருக்காது. லைசால் சேர்க்கும் போது நம்ம பாத்ரூம் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். லைசாலுக்கு பதிலாக நீங்கள் கம்ஃபர்ட்டு இல்லை டெட்டாலு அப்படின்னு எதுனாலும் பயன்படுத்திக்கலாம். இதனால toilet நமக்கு இன்னும் க்ளீனும் ஆகும், டாய்லெட்டில் நமக்கு நல்ல ஒரு வாசனையும் கிடைக்கும். அதுக்காக தான் இதை பயன்படுத்தியிருக்கோம். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க அந்த வேஸ்ட்டு தோலோட கழிவு ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்குங்க. அதை போக வைக்கிறதுக்கு தான் லைசால் பயன்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம toilet இன்னும் பளபளனும் ஆகும். அவ்வளோதாங்க, டாய்லெட்டை நான் க்ளீன் பண்ணிட்டேன். நீங்கள் ஸ்டார்டிங்கில் என் toilet எப்படி இருந்துச்சு, இப்போது எப்படி இருக்குன்னு நீங்கள் மறுபடியும் செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த மாதிரி வேஸ்ட்டான தோலை இப்படி கூட யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்புக்கு ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பொடி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரே ஒரு கற்பூரத்தை நல்லா பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்க போகிறேன். பொதுவாக நம்ம வீட்டை என்ன தான் தொடச்சி என்ன தான் க்ளீனாக வச்சுருந்தாலும் சில நேரம் நம்ம வீட்டில் ஒரு விதமான பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இல்லை உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வர போகிறாங்க அப்படின்னா வீட்டை நல்லா வாசனையாக ஆக்குறதுக்கு இது போல் கற்பூர பொடியும் காஃபி பொடியும் நெருப்பு வச்சு கொளுத்தி பாருங்கள். இதுலேருந்து வரக்கூடிய புகை, அந்த வாசனை நம்ம வீட்டை நல்லா நறுமணமாக வச்சுருக்கும். நம்ம வீட்டில் இருக்க கெட்ட நாற்றத்தை போக வைக்கும். அது மட்டும் இல்லை, இதோட ஸ்மெல்லுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே பல்லி, எறும்பு, கரப்பாம்பூச்சி போன்ற பூச்சிகள் வரதையும் கண்ட்ரோல் பண்ணுங்க. கொசுக்களுக்கு இந்த ஸ்மெல் சுத்தமாக ஒத்துக்காது. ஈவினிங் டைமில் நீங்கள் இந்த மாதிரி கூட உங்கள் வீட்டுக்குள்ளே புகை போட்டு விடுங்க. நல்லா கதவு ஜன்னலெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு இது போல் புகை போடும்போது இந்த புகை வாசனைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே கொசுக்கள் வராதுங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் காஃபி பவுடரையும் கற்பூரத்தையும் யூஸ் பண்ணலாங்க. ஏர் ஃப்ரெஷ்னர், ரூம் ஃப்ரெஷ்னருக்கு பதிலாக இந்த மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்தலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம எல்லாருக்கும் வெங்காயம் வெட்டும்போது, தோல் உரிக்கும் போது கண்ணில் கண் எரிச்சல், கண்ணீர்லாம் வரும். அதுவும் நம்ம பிரியாணி, நான்வெஜ் எல்லாம் செய்கிறோன்னா நிறைய வெங்காயம் வெட்டுவோம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கனாலும் நிறைய வெங்காயம் கட் பண்ணுறதா இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் நிறைய வெங்காயம் வெட்டுறீங்கன்னா வெங்காயம் வெட்டும் போதெல்லாம் கத்தியை லேசாக இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு நனைச்சிக்கோங்க. கத்தியை ஈரம் பண்ணிவிட்டு நம்ம வெட்டும்போது வெங்காயத்தினால் வரக்கூடிய கண்ணெரிச்சல், கண்ணீர் வர பிரச்சனை நமக்கு இருக்காது. அடுத்து லேடிஸ் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. சில நேரம் நம்ம வாங்கின புது ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை நம்ம பயன்படுத்தாத ட்ரெஸ் இந்த மாதிரி லூஸாக இருக்குங்க. அந்த மாதிரி நம்மளோட சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸ் ட்ரெஸ்ஸாக இருந்ததுன்னா அவசரத்துக்கு நம்ம இது போல் அதை சின்னது பண்ணி மறுபடியும் நம்ம போட்டுக்க முடியும். தொல தொலன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸை நல்லா டைட் ஃபிட்டாக எப்படி மாற்றலான்னு இப்போ பார்க்கலாம். என்கிட்ட ஒரு குர்த்தி இருக்குது. அந்த குர்த்தியோட உள் சைடு திருப்பி எடுத்திருக்கேன். இப்போ குர்த்தியோட பேக் சைடில் நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு ஊக்கு எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு ஊக்கையும் பின்னாடி இருக்கிற நான் விரல் வச்சு காமிக்கிற அந்த இடத்துல பின் பண்ணிக்க போகிறேன். அதாவது பேக் சைடில் இருக்க அந்த துணியில் மட்டும்தான் டச் ஆகணும். ஃப்ரண்ட்டில் இருக்க குர்த்தியோட போர்ஷனில் டச் பண்ணக்கூடாது. பின் சைடு மட்டும் அந்த ரெண்டு ஊக்கையும் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி செட் பண்ணிவிடுங்க. இப்போ குர்த்தியை நீங்கள் வெளிப்பக்கமாக திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துணிக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி ஒரு ரிப்பன் இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட அந்த மாதிரி கலரில் ரிப்பன் இல்லை, அதனால நான் இது போல் கருப்பு கலர் எடுத்திருக்கேன். அந்த ரிப்பனை நம்ம போட்டிருக்கிற அந்த ரெண்டு ஊக்கோட சேர்த்து இந்த மாதிரி நாட் போட்டுக்கலாம். நம்ம சாதாரணமாக துணிக்கு பின்னாடி இருக்கிற அந்த ரோப் கட்டுவோம்ல, அது போல் கட்டிக்கலாங்க.
அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம சிம்பிளாக ஊசி நூல் இல்லாமல் சிம்பிளாக நம்மளே இந்த குர்த்தியை டைட் பண்ணியாச்சு. இது ஒரு டெம்பரவரி டிப்பு தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லர்கிட்ட கொடுத்து இதை நீங்கள் இன்னும் சின்னது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு எமர்ஜென்சிக்கு பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாவில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.